வாழ்க்கையில் சில விஷயத்தை உன்னால் நம்பவே முடியாது. ஒவ்வொரு குணத்தையும் புரிந்து கொள்ளவே முடியாது உன்னால். ஒவ்வொருவருடைய எண்ணமும் ஒவ்வொரு மாதிரியாக மாறும். திடீர் திடீரென்று ஒரு நாள் ஒரு விஷயத்தை செய்வேன் என்று சொல்வார்கள், ஒரு நாள் அதே விஷயத்தை என்னால் முடியாது என்றும் சொல்வார்கள். மாற்றி மாற்றி தான் பேசுவார்கள். எதையுமே நிலையாக ஒரு விஷயத்தை பேச மாட்டார்கள். ஆனால் சிலர் ஒரு விஷயத்தை எடுத்தார்கள் என்றால் அதை நிலையாக பிடித்து கொள்வார்கள், நிலையாக அதை தான் பேசுவார்கள். உன்னிடம் ஒரு நபர் ஒரு வாக்கு கொடுத்துவிட்டு இப்பொழுது செய்ய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டும் இருக்கிறார். உன்னுடைய ஆசைகள் என்ன, உன்னுடைய ஏக்கங்கள் என்ன, எல்லா விஷயமும் அவருக்கு தெரிந்தும் இல்லை எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அப்போ ஏதோ உனக்கு ஒரு சந்தோஷத்திற்காக ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேன், ஆனால் இப்பொழுது அந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் என்னால் செய்ய முடியாது என்று சொல்லி உன் மனதை கஷ்டப்படுத்துகிறார். உதவி கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கவில்லை, வீட்டிலும் உனக்கு அதற்கான ஆதரவும் கிடைக்கவில்லை. எப்பொழுதும் ஏதேதோ விஷயங்கள் உனக்கு தவறாக நடக்கிறது என்பது மட்டும் நன்றாகவே புரிகிறது. காலம் முழுவதும் சோதனைகளை மட்டுமே சந்திக்கிறாய். வாழ்க்கையில் உதவி கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கவில்லை, வீட்டில் இருப்பவர்கள் உனக்கு ஆதரவாக இல்லை, தெய்வங்களும் உனக்கு உதவி செய்யவே இல்லை என்று, தெய்வமும் உதவி செய்யவில்லை, யாருமே உதவி செய்யவில்லையே என்று நீ கவலைப்படுகிறாய். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான அற்புதமும் அதிசயமும் நடக்கும். நீ யாரிடமிருந்து உதவி கிடைக்கவில்லை என்று நினைத்தாயோ அவரிடமிருந்தே உனக்கு உதவி கிடைக்கும் நிலைமை ஏற்படும். மின்னல் வேகத்தில் அதிரடியான மாற்றங்களும் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் பெறுவாய். யார் என்ன சொன்னாலும் சரிதான், உன்னுடைய முடிவிலிருந்து என்றுமே பின்வாங்கலாம் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வைப்பது நான் தான். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு விஷயம் நடக்கிறதா, இந்த விஷயத்திலிருந்து உன்னை மாற்றுவேன். அதாவது தவறான ஒரு விஷயம் நடக்கிறதா, இந்த தவறான விஷயத்திலும் இருந்து மாற்றுவேன். உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா, அதை கண்டிப்பாக நானே உனக்கு தருவேன். கோடீஸ்வர யோகம் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகும் ஒவ்வொரு விஷயத்திலும் பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய அற்புதங்களையும் நானே உனக்கு தந்து உன்னை வாழ வைப்பேன். இதில் எந்த ஒரு சிறிய அளவும் உனக்கு கசப்பான விஷயமும் நடக்காது. அதே நேரம் நீ கவலைப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாகவும் நடக்காது.
யாராலும் நம்ப முடியாத இன்பம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். கவலைகள் இருந்தால் தூக்கி போடு என்று நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? தூக்கி போட்டுவிடு. என்னுடைய பிள்ளையே, வாழ்வில் வீடு கட்ட வேண்டும், நினைத்த வாழ்க்கையை அடைய வேண்டும், யாரும் தன்னை அசிங்கப்படுத்தாமல் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் அதற்கான எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்று நினைக்கும் பொழுது எப்பொழுதும் வாழ்க்கையை வெறுத்து விடாதே. இன்பமான வாழ்க்கை ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. சந்தோஷப்படு. எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நினைத்துக்கொள். கவலைகள் எப்பொழுதும் வாழ்க்கையில் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எவ்வளவு தூரம் நீ ஓடுகிறாய் என்பதில்தான் உனக்கு இருக்கிறது. உதவிகள் கிடைக்கவில்லை என்றால் நான் உனக்கு உதவி செய்கிறேன். என்னுடைய கையை பிடித்து வா. நிச்சயமாக நல்ல வளமுடனும் நல்ல எதிர்காலத்தை நான் உனக்காக தருகிறேன். வாராகியை நம்பி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எப்பொழுதுமே முழு வேகத்தையும் அவர்களுக்கு என்னிடம் இருக்கும் முழு சக்தியையும் கொடுத்து நான் வாழ வைப்பேன். எந்த ஒரு நிலையிலும் கவலை மட்டும் தேவையே அல்ல. சிறப்பாக சந்தோஷமாக ஒவ்வொரு இடத்திலும் நிச்சயமாக உன்னை நான் தூக்கி நிறுத்தி உன்னை வாழ வைப்பேனே தவிர யார் மத்தியிலும் உன்னை கீழே போக அனுமதிக்கவே மாட்டேன். நம்புங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்கள் நம்புங்கள். ஒரு தோல்வி நடக்கிறதா, அதற்கு பின் ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று நம்புங்கள். நம்பினால் தானே உங்களால் அடுத்தடுத்த கட்டத்திற்குள் போக முடியும். நம்பிக்கை மட்டும்தானே ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய வைக்க முடியும். நீ என்னுடைய பிள்ளை. ஒரு நாளும் உன்னை இனிமேல் நான் கண்ணீர் சிந்த வைக்க மாட்டேன். இனிமேல் வரும் ஒவ்வொரு விஷயமும் ஆனந்த கண்ணீராக மட்டுமே தான் இருக்குமே தவிர கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கண்ணீராக இருக்காது. அது மட்டும் அல்ல தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயப்படக்கூடிய விஷயங்களில் மிக மிக பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அழுகை. அதாவது பயத்தால் வரும் அழுகை. இரவு நேரத்தில் சம்பந்தமே இல்லாத சில விஷயத்தை நினைத்து நீ அழுகிறாய். அது மட்டும் அல்லாமல் எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு நடக்காத சில விஷயத்தை நினைத்து வருந்துகிறாய். இது நடக்கவில்லையே, இது நடக்கவில்லையே, ஒருவேளை இது நடந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று. தவறான விஷயம்தான் நடக்கவில்லையே, அதற்கு பிறகு என்ன? எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம். உன்னுடைய சந்தோஷத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கைக்காகவும் நீ ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்றால் தாராளமாக செய். இதை தடுக்க யாருக்கும் உரிமை கிடையாது. இதை யாரும் தடுக்கவும் நான் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்வில் உனக்கான உரிமைகள் எப்பொழுதும் கிடைக்கும். உனக்கான சந்தோஷங்கள் எப்பொழுதும் கிடைக்கும். நிலையான இன்பத்தை தருவது இந்த வாராகி உடைய வேலை. நான் உனக்கு முழு பொறுப்பு. உன்னுடைய வாழ்வில் நீ கண்டது அனைத்தும் மிக மிக பெரிய கஷ்டமான விஷயம் இதுவரைக்கும் பார்த்த அனைத்தும். ஆனால் இதற்கு மேல் நீ பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயமும் மிக மிக அழகானதாகவும் இருக்கும், அதே நேரம் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். பொல்லாத விஷயத்தை எல்லாம் செய்தாய், செய்யக்கூடாத விஷயத்தை எல்லாம் செய்தாய். அப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதில் கவலைகள் எல்லாம் வரவில்லை. சந்தோஷமான, அதாவது யாருக்குமே எந்த ஒரு தவறுமே நடக்கக்கூடாது என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கிறாய். இப்பொழுதுதான் கஷ்டம் வருகிறது என்று நீ நினைக்கிறாய். தங்கமே, கஷ்டங்கள் வந்தாலும் சீக்கிரமாக நான் தூக்கி உன்னுடைய வாழ்க்கையை விடுவேன். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்வது பிடிக்கவில்லை என்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஒதுங்கிக் கொள்ளட்டும். நான் உன்னை எந்த அளவு தூக்கி விடுகிறேன் என்பதை மட்டும் பார். நல்லதே நடக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் நடக்கட்டும். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயமும் கைகூடி இன்பங்களானது உன் வாழ்க்கையில் சேரட்டும் என்று இந்த நேரம் நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு என்றுமே என்றென்றுமே என்னுடைய அருளும் ஆசையும் உண்டு. நம்பு தங்கமே, வாழ்க்கை மாறும். நிச்சயமாக இந்த வாராகி மாற்றுவேன் என்ற நம்பிக்கைக்கு வா. பொறுமையோடு இருந்தால் அனைத்தையும் உன்னால் சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். சிரித்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் சகலமும் கிடைக்க நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உனக்காக யாருமில்லை என்று வருத்தத்தை விட்டுவிட்டு வாராகி இருக்கிறாள் என்று நம்பு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.